Hi hello guys, welcome to Vaithegi media and welcome to Vaithegi lifestyle. Friends, சளி இருமலுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் கஷாயம் செஞ்சு பார்த்துருக்குறீங்களா? உண்மையிலே சொல்கிறாங்க, இது வந்து கொஞ்சம் கூட கசப்பெல்லாம் இருக்காது. குழந்தைங்களுக்கு நீங்கள் கஷாயம் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கஷாயமே குடிக்காத குழந்தைங்க, மருந்தே குடிக்காத குழந்தைங்க கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா விரும்பி கொடுப்பாங்கங்க, குடிப்பாங்க. இது வந்து சும்மா நம்ம குடிக்கும்போது வெறும் தண்ணி குடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட்டுமே குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உண்மையிலேயே சொல்கிறாங்க, நல்லா விரும்பி குடிப்பாங்க. இந்த கஷாயம் வந்து ஒரு வயசு குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை, ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு ரெண்டு பாலாடை, மூணு வயசு குழந்தைங்களுக்கு மூணு பாலாடை. இதுதான் வந்து கரெக்டான ரேஷியோங்க. குழந்தைங்களுக்கு லேசாக மூக்கடைப்பு, சளி இந்த மாதிரிலாம் வர டைமில் நீங்கள் இந்த கஷாயத்தை ஒரே ஒரு டைம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்களேன். உண்மையிலேயே சொல்கிறாங்க, சளி இருமல் எல்லாமே பறந்து போயிடும். வாங்க இந்த கஷாயம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம இந்த கஷாயம் காய்ச்சறதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த தண்ணியை ஃபஸ்ட்டு இந்த ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி வந்து ஒரு இரநூறு எம்எல் இருக்குங்க. இந்த கிளாஸில் நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், இது வந்து கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க பாருங்கள். இது வந்து நிறைய பேர் வீட்டுங்களெல்லாம் வச்சுருப்பாங்கங்க. இந்த கற்பூரவல்லி இலை இலை வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு இலை கிட்டே எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஒரு எட்டு இலை ஒன்பது இலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சைஸ் இருந்துச்சுனாக்கா ஒரு அஞ்சு இலை எடுத்துக்கோங்க, அதுவே ரேஷியோ கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து துளசி தாங்க. துளசியும் அதே மாதிரி தான். இங்கே பாருங்கள், நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப இலையெல்லாம் எடுக்கணுன்ட்டுலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. பாருங்கள், ஓரளவுக்கு வந்து இந்த மாதிரி காம்போடவே நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த காம்பில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு கஷாயத்தில் இறங்கி நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதை வந்து நான் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றி இருக்கிற தண்ணி நல்லா சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ ஸ்டவ் வந்து இந்த இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த இலையெல்லாம் இங்கே பாருங்கள், இப்படி கையிலே இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கிற சாரெல்லாம் நம்மளுக்கு கஷாயத்தில் நல்லா இறங்கி வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையிலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பிச்சு பிச்சு இந்த மாதிரி நசுக்கி போட்டாலே போதுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சளி இருமல்லாம் இருக்கும்போது நீங்கள் இந்த மெத்தடில் கஷாயம் வச்சு கொடுங்களேன். உண்மையிலே சொல்கிறாங்க, நெஞ்சு சளி இருமல் எல்லாமே அப்படியே பறந்து போயிடுங்க. அடுத்தது நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற துளசி இலைகளையும் இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். துளசி இலை வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ரெண்டு டைம் நம்ம இந்த கஷாயத்தை கொடுக்கலாங்க. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், நான் ஒரு பத்து மிளகு கிட்ட எடுத்துக்கிட்டேன். இந்த மிளகு, அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கிறேன். அடுத்தது ரெண்டு பூண்டு வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள் தோலோடு எடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனித்தனியாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மிளகு சீரகம் நசுக்கிற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதை இங்கே பாருங்கள், எல்லாமே லைட்டாக நான் தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இந்த தட்டி வச்சிருக்கிற பூண்டு, மிளகு, அதுக்கப்புறமா சீரகம் மூணுத்துமே அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாங்க. அடுத்தது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கையில் இந்த மாதிரி எடுத்து இப்படி ரெண்டு விரலில் பிடிச்சி எழு எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கணும். அடுத்தது இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு கல் உப்பு எடுத்துருக்குறேங்க. இந்த உப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இப்போ இது நல்லா கொதிச்சு நல்லா ஒரு அரை டம்ளர் வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்கிற வரைக்கும் விட்டுக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ கஷாயம் வந்து நல்லா கொதிச்சு நல்லா சுண்டி வத்திருச்சு, இப்போ வத்தி வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்டிருக்கிற thulasi, karpooravalli எல்லாம் நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இது கஷாயம் தெரியணுன்றதுக்காக நான் வந்து கண்ணாடி டம்ளர் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் எடுத்துக்கோங்க, இரும்பு ஃபில்டராக பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா கஷாயம், இதை வந்து அப்படியே இதில் ஊற்றிடலாம். இந்த இலையோடு அப்படியே சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. கஷாயத்தை ஊற்றிட்டு இந்த இலை எல்லாத்துலேயுமே எல்லாத்தையுமே இதில் வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாதான் இந்த இலையில இருக்கிற ஜூஸ் எல்லாமே அப்படியே இதில் ஃபுல்லாக இறங்குங்க. உங்களுக்கு சூடு ஆறிடுச்சுன்னா நீங்கள் கை வச்சு கூட அப்படியே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மிளகு, சீரகம், பூண்டு, அதுக்கப்புறம் இந்த கற்பூரவள்ளி, துளசி, இதில் இருக்கிற சாறு எல்லாமே ஃபுல்லாக அந்த கஷாயத்தில் இறங்கிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து வேஸ்ட்டு தாங்க, இதை அப்படியே நம்ம தூக்கி போட்டுடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கஷாயம் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஷாயம் வந்து கொஞ்சம் கூட கசப்பெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. லேசாக உப்பு மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மெத்தடில் சளிக்கு கஷாயம்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி கொடுப்பாங்க. இது வந்து ஒரு வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை கொடுங்க, ரெண்டு வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு ரெண்டு பாலாடை கொடுங்க, மூணு வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மூணு பாலாடை கொடுங்க. ஸோ காலையில் ஒரு டைம், நைட்டு ஒரு டைம் கொடுத்தீங்கனாலே போதும், குழந்தைங்களுக்கு இருக்கிற சளியெல்லாம் சூப்பராக பறந்து போயிடுங்க. நான் வந்து என்னோட பையனுக்கு இப்படி தாங்க கஷாயம் ரெகுலராக காய்ச்சி கொடுப்பேன். கோல்டெல்லாம் ஆச்சுன்னா. அதுக்கப்புறம் ரொம்ப முடியலனா தான் நான் ஹாஸ்பிட்டல் போவேன். எடுத்த உடனே ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சளி இருமலுக்கு ஒரு சூப்பரான கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.